வெளிநாட்டிலிருந்து இலங்கை விமானத்துல வந்து குழப்பம் விளைவித்த ஒரு புலம்பெயர் தமிழரான சந்தேக நபருக்கு வந்து வெளிநாடு செல்றதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் மும்பையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்து ஸ்ரீலங்கன் விமானத்துல வந்து குழப்பம் விளைவித்த சந்தேக நபருக்கு வந்து தலா 1 லட்சம் ரூபாய் 2 சரீர பிணையில செல்றதுக்கு தான் அனுமதி வந்து வழங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதன் அடிப்படையில் ஸ்வீடன் அதே மாதிரி இலங்கையினுடைய இரட்டை குடியுரிமை பெற்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த குறிப்பிட்ட சந்தேக நபர் வந்து கட்டுநாயக்க விமான நிலைய போலீசாரால கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய மும்பையில இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு நேற்று முன்தினம் அதிகாலையில 12:45 மணி அளவுல இந்த குறிப்பிட்ட சந்தேக நபர் வந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அந்த நேரத்துல பயணம் செய்த விமானத்துல வந்து இவர் பயணம் செஞ்ச டைம்ல அதிகமான குடிபோதையில் இருந்ததாகவும் அந்த சமயத்துல விமான பணிப்பெண்கள் இருவர்கிட்ட பாலியல் சீண்டல் நடத்தினதாகவும், அது மாத்திரம் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய மற்ற பயணிகளை வந்து துன்புறுத்தும் வகையில நடந்து கொண்டதா போலீசார் வந்து நீதிமன்றத்தில் அறிவித்திருக்கிறாங்க. இதன் காரணத்தால விமானத்துல பணியிலிருந்து பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து குறிப்பிட்ட சந்தேக நபரை கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இது தொடர்பா விமானிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் விமானம் வந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துல தரையிறங்கினதுக்கு அப்புறமா விமான நிலைய போலீசாரால சந்தேக நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. சம்பவம் தொடர்பா மேலதிக விவரங்களை வழங்கிய விமான நிலைய போலீசார் வந்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பரிசோதனைக்காக ஆஜர்படுத்தப்பட்டதாகவும் சம்பவம் நடந்த நேரத்துல சந்தேக நபர் வந்து அதிக அளவான மது போதையில் இருந்ததாகவும் மேலதிக செய்திகள் மூலமா தெரிவிக்கப்படுது.